Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, காலையில் செஞ்ச உப்புமா மீந்து போச்சா கவலையே பட வேண்டாங்க. சூப்பரான அருமையான ஒரு Evening Snacks ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் காலையில் செஞ்ச மீதியான உப்புமா தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் உப்புமாவை எடுத்து வச்சிருந்த உப்புமாவை சேர்த்துக்கிட்டேங்க. இதில் கருவேப்பிலை இந்த மாதிரி நீள நீளமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்திருந்தீங்கன்னா பச்சை மிளகாய் பெருசு பெருசாக இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. இல்லை எடுத்துட்டு இப்போ அந்த உப்புமாவில் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குட்டி பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்குனதை சேர்த்திருங்க. உங்களுக்கு ஆப்ஷனல் தான், பச்சை மிளகாய் வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் மிளகாத்தூளும் சேர்த்திக்குவேங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது எதுக்காகனா நம்ம இப்போ மாவு சேர்த்த போகிறோம். இது வந்து அரிசி மாவுங்க. அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இந்த மாவு சேர்த்துறதுனால தான் நான் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். பைண்டிங்க்காக கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், அதுக்காக தான். இது வந்து கடலை மாவுங்க. அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா கடலை மாவு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு நீங்கள் பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்புமாவில் உப்பு சேர்த்திருக்கோங்க, அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் எடுத்து இந்த மாதிரி கையில் உருட்டினீங்கன்னா உருண்டையாக லட்டு மாதிரி உருண்டு வரும். அவ்வளோதாங்க, இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தண்ணி தொட்டு இல்லைன்னா எண்ணெயை தொட்டு கூட நீங்கள் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம உளுத்த வடை செய்வோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போடுவோம். அந்த மாதிரி உளுத்த வடைக்கு போடுற மாதிரி ஒரு ஓட்டையை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் ஏற்கனவே வந்து வானில எண்ணெய் சேர்த்தி வச்சுருந்தேன். நல்லா சூடேறிடுச்சு. சூடேறினதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு வடைகளை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். நான் வந்து ஒரு அஞ்சு வடை போல் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வெந்து வரணும். ஃபஸ்ட்டு சேர்த்தன வடை கொஞ்சம் குயிக்காக சிவப்பாயிருக்கும், அதனால் அதை மட்டும் லைட்டாக திருப்பி விட்டுட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஆனால் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. 2 நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், நல்லா வெந்தோடனே அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுங்க. அதே மாதிரி திருப்பி போட்டு 2 நிமிஷம் வரட்டும்.
பாருங்கள், நல்லா வெந்து இந்த மாதிரி நல்லா கலர் சூப்பராக செவ செவன்னு வந்திருக்கு. எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா வடைகளையும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லா வடையும் அருமையான உப்புமாவில் செஞ்ச வடைன்னு சொல்லி சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு இப்போ மழை நேரத்தில் சூடாக இந்த மாதிரி உப்புமா வடை செஞ்சுருக்கேன். சுட சுட காஃபி போட்டு வச்சுருக்கேன். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு தடவை மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி உப்புமா மீந்து போச்சுன்னு சொல்லி கவலையே படாதீங்க. டக்குன்னு ஈஸியாக கொஞ்சம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு நீங்கள் டக்குன்னு ஈஸியாக ஒரு உளுத்த வடை சுட்டு எடுத்து பாருங்கள். Evening snacks Recipe யாக நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மழை நேரத்துக்கு சுட சுட செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்லாம். நல்லா crispy யாக இருந்துச்சுங்க. நல்லா சூப்பரான ஒரு உப்புமா வடை ரெடி பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.